ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸில் the rising of the shield hero season 4 episode 2 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே உங்களுக்கு தெரிஞ்சாலும் இது ஒரு பெரிய ஸ்பாய்லராக இருக்காது. பட் இந்த சீசன் 4 ஃபுல்லுமே வந்துட்டு எந்த ஒரு வேவ் ஆர் பெரிய மான்ஸ்டர் கூடயும் நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண போகிறது கிடையாது. பட் ஆனாலுமே கூட கதை சூப்பராக தான் போகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rising of the shield hero season 4 episode 2. பேலஸில் நம்ம ஹீரோக்குன்னு ஒரு பெரிய தனியாக ஒரு ரூமை கொடுக்குறாங்க. மாஸ்டர் கூட தான் நான் இருப்பேன் ஃபீலோ சொன்னா சர்வன்ஸ்க்குலாம் வேற இடம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நைட்டு பேங்க்வெட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ன்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு காமெடியாக ஒரு ட்ரெஸ்ஸை மேக் பண்ணியிருக்காங்க. பேங்க்வெட் ஆரம்பிக்க டைம் இருக்குது, அதுக்கு முன்னாடி டவுனை சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு செடினா சொல்கிறா. மாஸ்டர் நஃபோமியா கூட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் ரஃப்டாலியா சொன்னா, நீயும் என் கூட வாப்பா அப்படின்னு சொல்லி செடினா சொல்கிறா. ஹீரோ தானே வெளியே போகக்கூடாது, ஸோ ராஃபை மட்டும் நம்ம ஹீரோ கூட சேஃப்டிக்கு விட்டுட்டு மற்ற எல்லாரும் வெளியே போகிறாங்க. வெர்னரா இல்லை ஜெராலிசா யார் பக்கம் போகிறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். பீஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பூஸ்ட் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஷீல்டு சேர்ந்த மாஸ்க் இருக்கு. பேலஸ்க்கு உள்ள இருந்தே நம்ம ஹீரோ ஊரை பார்த்துட்டு இருக்கான். ரஃப்டாலியா மத்தவங்க எல்லாம் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற எல்லாருமே இவங்கள ஒரு மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஷீல்டு ஹீரோவை கடவுளா வழிபடுறாங்கன்னு ஷீல்டு ஹீரோக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்டாச்சுவே வச்சிருக்காங்க. ஹோட்டல்ல எல்லாருக்கும் தண்ணி வச்ச ஆளு ஃபோலான அட்லாக்கு மட்டும் வைக்காம போறாரு. ஒயிட் டைகர்ஸா இருக்கிற அந்த ரெண்டு பேரை மட்டும் மத்த எல்லாரும் வெறுக்கிற மாதிரியே தெரியுது. ஏய் பிரதர், மத்தவங்கள பத்திலாம் கண்டுக்கிடாத அப்படின்னு அட்லா பாசிட்டிவா பேசுறா. ஒயிட் டைகரா இருக்கிற ஒருத்தன் தான் மறைஞ்சிருந்து இவங்களை பார்த்துட்டு இருக்கான். இங்க பேலஸ்குள்ள நம்ம ஹீரோ ஜாலியா இப்ப குளிச்சிட்டு இருக்கான். ராஃபோ கூட தான் இருக்கிறா. திடீர்னு பார்த்தா அந்த தண்ணியில ஏதோ ஒண்ணு கலக்குது. நம்ம ஹீரோவோட ஷீல்டு அதை நோட்டீஸ் பண்ணுவோம். டக்கு நம்ம ஹீரோ அதுல இருந்து வெளியே வந்துருதான். ஷீல்டு ஹீரோ நான் உங்களுக்கு முதுகு தேய்ச்சி விடட்டுமா, நான் உங்களை குளிப்பாட்டி விடட்டுமா அப்படின்னு சொல்லி வேற வேற ரேஸை சேர்ந்த பொண்ணுங்க ஓடி வரவோ டக்குன்னு மீட்டியா ஷீல்டை வச்சு நம்ம ஹீரோ தடுத்துருதான். ராஃப் மூலியமா ரஃப்டாலியா நம்ம ஹீரோக்கு பிரச்சனைன்னு சென்ஸ் பண்ணி ஃபாஸ்டா பேலஸ் நோக்கி ஓட ஆரம்பிக்கிறா. மத்தவங்களும் ரஃப்டாலியா பின்னாடி ஓடி வராங்க. எனக்கு பேபி வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா பொண்ணுங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரியே ஒரு ஹைரமை ரெடி பண்றாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான். ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு இல்யூஷன் ஸ்பெல்ல அந்த பொண்ணுங்க மேல போட்டு விட்டுருதான். அவங்க ஆசைப்பட்டபடி இப்போ அவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ எல்லாரும் தனியா விட்டுறவோ இத்தா சான்ஸ் நம்ம ஹீரோ அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறான். நம்ம மாஸ்டர் நஃபோமி என்னதான் நடக்குது அப்படின்னு ரஃப்டாலியா வந்து பாக்குறா. என்ன நஃபோமி என்ஜாய் பண்ணிருக்க போல அப்படின்னு செடினா வந்து கலாய்க்கிறா. அவங்க எல்லாம் இல்யூஷனை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ explain பண்றான். என்ன மன்னிச்சிருங்க ஷீல்டு ஹீரோ, அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு வெர்னர் சொல்லவும், என்ன இன்சல்ட் பண்றியா நம்ம ஹீரோ கேட்கறான். என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு வெர்னர் சொல்லவும், நீ உண்மையா மன்னிப்பு கேட்கறதா இருந்தா ஃபர்ஸ்ட் எனக்கு போட்டை ரெடி பண்ண நம்ம ஹீரோ சொன்னா, பேங்க்வெட்டுக்கு ஆளுங்க ரெடியா இருக்காங்க, இதை பத்தி தான் நாங்க பேசலாம்னு இருக்கோம், அப்படி இல்லைனாலும் என் போர்ட்டல் ஸ்கில்ல நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி அனுப்பி விடுறேன்னு சொல்ல, நீ சொன்ன வாக்க காப்பாத்தினா சரிதான் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறாங்க.
கான்ஃபரன்ஸ்ல சொல்லவும்
உண்மையிலேயே எனக்கு குவிட்டன் லோக்கு விடுவாங்களா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவங்க வச்சிருக்கிற அந்த மொக்கையான காஸ்டியூமை போட்டுட்டு நம்ம ஹீரோ இப்போ அந்த பேங்க்வெட்டை அட்டன் பண்றான். அவங்க கொடுத்த ஹெல்மெட் காமெடியா இருக்குன்னு ராஃபா நம்ம ஹீரோ ஹெல்மெட் மாதிரி போட்டிருக்கான். அது பார்க்கவே காமெடியா இருக்குன்னு செடினா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கா. வேற லெவல்ல சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த பேங்க்வெட்ல வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ரேஸ்ல இருந்து ஒவ்வொரு மக்களா நம்ம ஹீரோ வந்து பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஒயிட் டைகரா இருக்கிற அட்லா ஃபோலை மட்டும் எல்லா பக்கமும் ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க.
ஷீல்டு
ஹீரோவை தவிர்த்து அவன் பார்ட்டி மெம்பர்ஸ் மேல பெருசா யாரும் அட்டென்ஷனை கொடுக்கல. ஸோ இதுதான் நமக்கான சான்ஸ்.
நம்மளோட
இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். இன்வெஸ்டிகேட் பண்ற அளவுக்கு இங்க என்ன தப்பா இருந்த போதுன்னு ஃபோல் யோசிச்சுட்டு இருக்கும்போது லைன்ல நிக்கிறவங்களை மதிக்காம கட் பண்ணி ஜெராலிஸ் முன்னாடி போய் நம்ம ஹீரோ கிட்ட பேசுறேன். அதனால் மறைஞ்சு உங்களை ஃபாலோ பண்ண அந்த ஒயிட் டைகர் ஆளு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி நேர்ல வந்து நிக்கிறேன். மிஸ்டர் ஃபோல், மிஸ்டர் அட்லா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்பவே வளர்ந்துட்டீங்கல்லன்னு சொல்லவும் ஈத்தன் நீயா இது அப்படின்னு சொல்லி ஃபோல் பாக்குறான். அட்லாக்கு கண்ணு தெரியாதுங்கிறதுனால இது யாரு அப்படின்னு பிரதர்கிட்ட கேட்கறா. இவர் நம்ம அப்பாக்காக ஒர்க் பண்ணவர், சின்ன வயசுல நம்ம கூட இருந்திருக்காருன்னு சொல்லவும் உங்க பேரண்ட்ஸ் இறந்த அப்புறம் நீங்களும் காணாம போயிட்டீங்க, உங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒயிட் டைகர்ஸ்க்கு இந்த கண்ட்ரில இடம் கிடையாது. பட் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். அந்த ஜெராலிஸ் அவனை நம்பாதீங்க. உங்க அப்பாவோட சாவுல அவன் இன்வால்வ் ஆயிருக்கான்.
உங்க
அப்பாவோட கடைசி நிமிஷத்துல அவன் தான் கூட இருந்தான். பட் ஆனா அவன் ரிப்போர்ட்ல எல்லாமே தப்பா இருந்தது. அவனால தான் எல்லாரும் இந்த ஒயிட் டைகர்ஸையே வெறுக்கிறாங்க.
உங்க
அப்பாவை தான் என்னால் கூட இருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியல, உங்களையாச்சும் நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு ஈத்தன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கான். எங்க ஜெராலிஸ் வந்துட்டு வெர்னர் கண்டிப்பா உங்களை இந்த இடத்த விட்டு போக விட மாட்டான்.
வர்
ஏன்னா நீங்க இந்த இடத்துல அவன் கூட இருந்தா அவனோட பொலிட்டிக்கல் பவர் இம்ப்ரூவ் ஆகும். வேவ்ஸ் வர டயத்துல உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு வெர்னர் கூட இருந்தா நீங்க கண்டிப்பா செல்ஃப் வெல்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தான் மக்களை அவன் ஏமாத்தி அவன் பக்கம் வர வச்சிட்டு இருக்கான்.
நீங்க
என்னாலும் செல்ஃப் வெல்ட்ல இருந்து அவன் உங்களை போக விட மாட்டான். என் கூட நீங்க ஜாயின் பண்றது தான் ஒரே சாய்ஸ். நான் உங்களுக்கு ஷிப்பை மேக் பண்றேன், நீங்க தான் எங்க கடவுள், உங்க விஷயம் நிறைவேற்றுறது தானே என் கடமை அப்படின்னு சொல்லி ஜெராலிஸ் சொல்றான். பேலஸ்குள்ளேயே எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்போ
சாப்பாடு முடிஞ்சோடனே ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி வெர்னர் நம்ம ஹீரோக்கு இன்னும் நிறைய மீட்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத யூஸ்லெஸ் மீட்டிங்கா வச்சு நம்ம ஹீரோ வந்து இடத்த விட்டு போகவிடாதபடி தான் பண்ணிட்டு இருக்கான். பட் இந்த ஜெராலிஸ் சொன்ன மாதிரியே தான் அவன் பண்ணாலும் ஜெராலிஸ் மேலேயும் நம்ம ஹீரோக்கு நம்பிக்கை இல்லை.
அட்
அட்லாவும் ஃபாலோ நம்ம ஹீரோ கிட்ட நடந்ததை வந்து சொல்லியிருப்பாங்க.
ஸோ
வெர்னர் ஜெராலிஸ் ரெண்டு பேரையுமே நம்ப முடியாது நம்ம ஹீரோ யோசிச்சா.
நம்ம
கடவுள் நம்ம கூட இருக்காரு, அவரால் தான் நமக்கு சாப்பாடே கிடைக்குது, எல்லாரும் அவளை வழிபடுங்கன்னு சொல்லவும் இருக்கிற எல்லாரும் நம்ம ஹீரோவை ப்ரே பண்றாங்க.
அங்க
நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை சாப்பிட வச்சுட்டு தான் மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க. ஸ்பெஷல் மீட்டிங் நடக்குது, இந்த கண்ட்ரிக்கு என்ன தேவைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஷீல்டு ஹீரோவை சென்டரா வச்சு மிலிட்டரி பவர் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு வெர்னர் பேச, அடுத்த வேவ் வர்ற வரைக்கும் நான் இங்க இருக்க மாட்டேன், முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல நம்ம ஹீரோ கேட்டா அது எங்களுக்கு தெரியும், அடுத்த பட்ஜெட்டை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவன் நம்ம ஹீரோ பேசுறதை கண்டுக்கிடவே மாட்டேங்கிறான்.
ஆ அடுத்த வெர்னர்
நீ என்ன யூஸ் பண்ணிக்கிறதா ட்ரை பண்ற, என்னை வச்சு மக்களை ஒன்னாக்கலாம்னு நினைக்கிறேன், என்ன நம்பி ஒரு வில்லேஜ் இருக்கு, அதை நான் தான் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும், ஃபீனிக்ஸ் வர சீக்கிரம் ரிவைவ் ஆயிரும், நான் இங்க இருந்து போயாகணும் நம்ம ஹீரோ சொன்னா.
பட்
அருமையா பேசுனீங்க ஷீல்டு ஹீரோ, உங்களை நம்பி இருக்கிற உங்க லேண்டோட மக்களை தான் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இவரை பார்த்து நம்ம எல்லாம் கத்துக்கிடணும், வெல்ட்ட ஆட்சி செய்யணும், மக்களை ஒன்னாக்கணுங்கிறது எனக்கும் ஆசை தான், ஷீல்டு ஹீரோவோட விருப்பத்துக்கு மாறா நம்ம எதையோ பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு ஜெராலிஸ் சொன்ன.
செல் ஷீல்டு
ஃபோர் ரேசஸ் தவிர்த்து மீட்டிங்ல நீ எல்லாம் பேச தகுதி கிடையாது, மூடிட்டு உட்காரான்னு வெர்னர் சொல்றான்.
என்ன
மன்னிச்சிருங்க ஷீல்டு ஹீரோ, உங்களோட ஒப்பீனியனும் எங்களுக்கு முக்கியம் தான், அதையும் நான் கன்சிடர் பண்றேன் அப்படின்னு வெர்னர் சொல்றான். வெர்னர் அப்படி சொல்றானே தவிர்த்து நம்ம ஹீரோ பேச்ச அவன் கண்டுக்கிட்டதா தெரியல.
யாரும்
இல்லாத நேரமா பார்த்து நம்ம ஹீரோ அவன் ஆளுங்க இருக்கிற ரூமுக்கு வந்து ஈத்தனை மீட் பண்றான்.
அட்
அட்லாண்ட் ஃபோலை காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணா பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு ஈத்தன் சொல்லவும் ஃபோலோ கிட்ட எல்லாத்தையும் சொன்னானா நம்ம ஹீரோ கேட்குவான்.
ஃபாலோ
ஆமா அப்படின்னு ஈத்தன் சொல்றான். வர்னர் அண்ட் ஜெராலிஸ் இவங்க ரெண்டு பேரையுமே ஃபாலோ பண்ணுங்க, அவங்க என்ன மூமெண்ட் பண்ணாலும் சரி அதை உடனே உடனே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறேன். என்ன பிளான் பண்ணபடி நம்ம ஹீரோ வந்து நடந்துக்கிற மாதிரி நடிச்சாலும் இன்னொரு பக்கம் சீக்கிரட்டா நம்ம ஹீரோ போட்டுக்கான அரேஞ்ச்மெண்ட்டை மேக் பண்றது எல்லாரையுமே கண்காணிச்சுட்டும் நம்ம ஹீரோ இருக்கிறான். இன்னைக்குள்ள ஃபுட்டுல பாய்சன் கலந்துருக்கு நம்ம ஹீரோக்கு வார்னிங் வருது. பேசாம நான் இதை சாப்பிட்றவா எனக்கு பசிக்குது அப்படின்னு ஃபீலோ சொல்றேன். அவங்க பேசுறத வச்சு நம்ம ஹீரோ ஆளுங்க எல்லாருக்குமே இதுல பாய்சன் கலந்துருக்குன்னு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே நம்ம ஹீரோவை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பாய்சன் கலந்துருக்குன்னு தெரிஞ்சோம் நம்ம ஹீரோ அதை சாப்பிட்றான். எல்லாருமே சாப்பிட்றாங்க.
படிங்க
ஜெராலிஸ் ஒருத்த மட்டும் சாப்பிடாம உட்காந்துருக்கான். எல்லாருமே இப்ப மயங்கி கீழே விழவும் நம்ம ஹீரோ ஆர்டர் கொடுத்தவொடனே எல்லாரோட டேபிள்லயும் போய் போர்ஷன் வைக்கிறாங்க.
எல்
ஃபர்ஸ்டே நம்ம ஹீரோ ஏற்பாடு பண்ணிட்டான். சீக்கிரம் அந்த போர்ஷனை குடிங்க, ஃபுட்டுல பாய்சன் கலந்துருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ரா
கடவுளுக்கே பாய்சனை வச்சு கொல்ல பாத்தீங்களா, யார் அது அப்படின்னு வெர்னர் கேட்டா, எதுக்கு என்ன பாக்குற, நான் இதை பண்ணணும்ன்ற ப்ரூஃப் இருக்கான்னு ஜெராலிஸ் கேட்கவும், இது மீட்டிங்கான நேரம்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ இப்போ ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்றான்.
என்
என்னையவே பாய்சன் வச்சு கொல்ல பாத்திருக்கீங்க, இதுக்கு மேலேயும் இந்த கண்ட்ரியில நான் இருக்கிறது டவுட் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, ஜெராலிஸ் தான் இதை பண்ணிருப்பான்னு வெர்னர் சொல்லவும், ப்ரூஃப் இல்லாம பேசாத, லேண்ட் விட்டு அவர் போகக்கூடாதுன்னு தானே நீ இப்படி பண்ணிருக்க அப்படின்னு ஜெராலிஸ் வந்து வெர்னர் மேல பழிய போடுறான்.
நீங்க
யாரா எனக்கு கோஆபரேட் பண்ற மாதிரி தெரியல, நானே எனக்கு ஒரு போட்டை அரேஞ்ச் பண்ணிட்டேன், நான் கிளம்புறேன் நம்ம ஹீரோ சொல்லவும், கடவுளை நீ அப்செட் பண்ணிட்ட, உன்னால தான் அவர் கிளம்புறாருன்னு ஜெராலிஸ் சொன்னா, இந்த மாதிரி கோலத்தனமான வழியை நீ மட்டும் தான்டா பாப்பா அப்படின்னு சொல்லி வர்னர் ஜெராலிஸ் சொன்னா, உங்ககிட்ட அதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு ஜெராலிஸ் கேட்க, திரும்ப உனக்கு மரியாதையோ பவரும் வேணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி வர்னர் சொல்லவும், இப்படியே அது சண்டையா தான் போய்கிட்டே இருக்கு.
நமோ ரா.
ஒரு கட்டத்துக்கு மேல சத்தம் ரொம்பவே அதிகமாயிருது. வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லலாம் அப்படின்னு வர்றதுக்குள்ள அட்லா வந்துட்டு வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்துறா. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவே ஷாக் ஆகி போய் நிற்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவை இந்த இடத்துல கடவுள் மாதிரி தான் வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு நம்ம ஹீரோ ஃபுட்டில் பாய்சனை கலக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.